இன்றைக்கி வீடியோவில் வந்து நூல் இல்லாமல் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் அந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நீட்டாக வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல்ல இதை வந்து ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறதுங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கிராஸாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இது வந்து சுத்தமாக, அதாவது பிசுறு இல்லாமல் அடித்து வந்து திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து முதல்ல ஜாயிண்ட் போட்டுக்குருவோம் அந்த ரெண்டு பீஸையும். இப்போ எப்படி முதல்ல வந்து கிராஸ் வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பீஸையும் வந்து நேரம் இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோங்க. ரெண்டையும் வச்சுட்டு கரெக்டாக வச்சு அதில் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுருங்க. லைட்டாக அது பக்கத்தில் இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பீஸை வந்து நல்லா பட்டையாக வந்து மடிச்சுக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து லைட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு ஒரே மாதிரி வச்சு இந்த பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை வந்து திருப்பிக்கிறங்க. நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிறோங்க. இந்த பீஸ் வந்து பிசுறு அடிச்சிருக்கிறத வந்து இந்த பக்கமாக வச்சுக்கிறோங்க. அதை கரெக்டாக வந்து அந்த எந்த அளவுக்கு நமக்கு தையல் அடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் போட்டுவிட்டாங்க. அப்போ தான் வந்து வந்து நீட்டாக வரும் நமக்கு வந்து பைப்பிங் வந்து. திரும்பவும் சொல்கிறேன், இந்த பிசுறு இருக்கிறது உள்ளே இருக்குது, இந்த பக்கம் வந்து பிளெயின் கிளாத் இருக்குது, நல்ல பக்கம் கீழே இருக்குது. இதை கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அந்த தையலை ஒட்டி வந்து அப்படி அது மேலே வந்து தையல் போட்டுருங்க. அப்போ தான் பைப்பிங் வந்து நமக்கு வந்து நீட்டாக வரும். ஒரே மாதிரி தான் இருக்கணும் தையல். அதனால தான் வெளிப்பக்கமாக நான் வந்து அடிக்கிறேன். உங்களுக்கு உள்பக்கமாக தெரியலைன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி அடிக்கலாம். பைப்பிங் வந்து நீட்டாக வரும்.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுங்க. இப்போ திருப்பி பா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் இருக்கும். இதை நல்லா நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க அதை வந்து. இப்போ இது வந்து லைட்டாக வந்து இந்த பீஸை வந்து லைட்டாக கட் பண்ணணும். அதாவது திருப்பிட்டு இந்த இடத்துல இதை வந்து லைட்டாக வந்து அங்கே இங்கே லைட்டாக கட் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் வந்து நைய அதில் வந்து திரும்பும், இல்லைன்னா வந்து திரும்பாது. அதாவது லைட்டாக கட் பண்ணுங்கள். இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டு நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரே மாதிரி வந்து இந்த சின்னதாக வந்து பைப்பிங் மாத்திரம் உருட்டி அடிச்சிருங்க. பைப்பிங் வந்து அவ்வளோ அழகாக வரும் நமக்கு. கரெக்டாக அந்த மாதிரி கிளாத்தை வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. எடுத்து விட்டுட்டு உருட்டிட்டு உங்களுக்கு எவ்வளோ சன்னமாக உருட்டணுமோ அந்த அளவுக்கு வந்து உருட்டி பைப்பிங் அடிச்சிருங்க. நமக்கு வந்து ஒரே மாதிரி வந்து பைப்பிங் வந்து வரும். நீங்கள் அடிக்கிற கிளாத்தை பொறுத்து தான் இருக்குது பைப்பிங் வர்றதுக்கு. நல்லா சுருக்கம் இல்லாமல் அதை எடுத்து விட்டுக்குருங்க. நல்லா நீட். அது வந்து நெக்கு வந்து கொஞ்சம் வந்து ப்ராடான நெக்கு இது வந்து. அதனால் நான் தனித்தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக தான் வந்து பைப்பிங் வந்து வைக்கிறேன். இதே மெத்தடில் தான் வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டும் வந்து பைப்பிங் வந்து வைக்க போகிறேன். நமக்கு பாருங்கள், பைப்பிங் வந்து எவ்வளோ நீட்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அழகாக தெளிவாக வந்திருக்கு. போதுமான அளவு நமக்கு வந்து பைப்பிங்கே வந்து போதுமான அளவு. இதில் வேணும்னா ஒரு லேயர் வந்து நீங்கள் டிசைன் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து. உள் பக்கமும் அந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.